உதய மார்த்தாண்டபுரத்தில் ஆகாச மாரியம்மன் திருக்கோவிலில் கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் உதய மார்த்தாண்டபுரம் மாரியப்பா நகரில் அமைந்துள்ள ஆகாச மாரியம்மன், காத்தவராயன், பெரியநாயகியம்மன் பரிவார தெய்வங்களுக்கு ஜீவாதாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் முன்னதாக விக்னேஸ்வர பூஜை, கோபூஜை, லட்சுமி பூஜை, நவக்கிரக பூஜை உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து யாகத்தில் பூஜிக்கப்பட்ட புனித நீரை சிவச்சாரியர்கள் மேலதாள வாத்தியங்கள் முழங்க கோவிலின் கோபுரத்திற்கு எடுத்து சென்று கலசத்தின் மீது ஊற்றி கும்பாபிஷேகத்தை சிறப்பாக நடத்தினர். அதன் பின்னர் கோவிலில் திரண்டிருந்த பக்தர்கள் மீது புனித நீரை தெளித்தனர். அதனைத் தொடர்ந்து ஆகாச மாரியம்மன், காத்தவராயன், பெரிய நாயகியம்மன் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விழாவில் கோவில் கமிட்டி தலைவர் தங்க ஐயப்பன், கிளை தலைவர் எம் ரகுபதி, கிராம கமிட்டியினர் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நினைத்தாலே.